மணி, மதி, வதி என்றால் என்ன? அவற்றின் சட்டம் என்ன?
மணி, மதி, வதி இதுக்குள்ள விளக்கம் என்ன அப்படிங்கறத கேட்டுக்கிறாங்க. இந்த மணி அப்படிங்கறது அரபி சொல்லுக்கு தமிழ்ல விந்து அப்படின்னு சொல்லுவோம். இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். மதி அப்படிங்கிறது மனைவியோட உடலுறவு அல்லாத மற்ற சுகத்தில் ஏற்படுகின்ற போது ஏற்படுகின்ற கசிவு. இந்த விந்துக்கும் மதிக்கு என்ன வித்தியாசம் பண்ணி கேட்டா, ரெண்டுமே ஆசையின் போதுதான் வெளிப்படுது. விந்தானாலும் சரி மதியா இருந்தாலும் சரி. வித்தியாசம் என்னன்னு கேட்டா, இந்த விந்து வெளிப்படுவதுங்கிறது மனிதனுக்கு தெரியும், அது வெளியே வருதுங்கிற உணர்வு இருக்கும். ஆனா மதி அப்படிங்கிறது இவனுடைய உணர்வுக்கு அப்பாற்பட்டு இவனுக்கு தெரியாமலேயே வெளியேறும். வெளியே வந்த பிறகுதான் தெரியும் இது வெளியே வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. இதுதான் அந்த மதி அப்படிங்கிறது. அந்த வதி அப்படிங்கிறது சிறுநீரின் போது ஏற்படுகின்ற வெள்ளை நிறத்தாலான ஒரு திரவம். அதுக்கு தான் இந்த வதி அப்படின்னு சொல்லுவாங்க. அது உடம்புடைய ஹீட்டுனால ஏற்படலாம், ஏதாவது நோய் இருந்தாலும் அது வெளிப்படலாம். அது சில பேருக்கு ரொம்ப வெயிட்டான பொருளை தூக்கும் போது கூட அது வெளிப்படலாம். சரி, இந்த மூணு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மூணுக்கும் உள்ள சட்டம் என்ன அப்படிங்கிற நம்ம புரிஞ்சு கொள்ளணும். விந்து வெளிப்பட்டால் குளிப்பு கடமை. அது உடல் உறவுனால வெளிப்பட்டாலும் சரிதான், உறக்கத்தின் போது வெளிப்பட்டாலும் சரிதான், இதுவெல்லாம் குளிப்பு கடமை ஆகிவிடும். அது ஒரு ஆளுக்கு நினைவே இருக்கிறது, தவறான ஒரு சிந்தனையினால வெளிப்பட்டுச்சு விந்து, அப்பொழுதும் குளிப்பது கடமையாகிவிடும். விந்து வெளிப்பட்டால் குளிப்பது கடமை. மீது மதி வதி இந்த ரெண்டுக்கு தனி சட்டம். இந்த ரெண்டுக்கும் குளிப்பு கடமை இல்லை. ஆனா ஒழுவுடன் இவர் இருந்திருந்தால் அந்த ஒழு முறிந்து போய்விடும். இந்த இரண்டு உள்ள இடத்தையும் கழுவிட வேணும். காரணம், இந்த ரெண்டும் அசுத்தம். அந்த மதி என்பதும் வதி என்பதும் அசுத்தமானது, நஜிஸ்ங்கிற சட்டத்துக்குள்ள வர்றதுனால அந்த இருக்கிற இடத்தை கழுவி முன்னும் ஒழுவும் முறிந்து போய்விடும். மறுபடியும் இவர் தொழுவதா இருந்தா இவர் ஒழு செஞ்சுட்டு தான் தொழுவணும் அப்படின்னு நம்ம மார்க்கம் சொல்லி தருகிறது. இது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களே சொல்றாங்க, இந்த மதி எனக்கு அடிக்கடி ஏற்படுற வழக்கம் இருந்துச்சு, இதுக்குள்ள சட்டம் என்ன அப்படின்னு கேட்க நான் நினைச்சேன். ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட போய் நேரடியாக கேட்க எனக்கு வெக்கமா இருந்துச்சு. ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகளார் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள தான் நான் நிக்கா செஞ்சிருந்தேன், திருமணம் பண்ணியிருந்தேன். அதனால் நேரடியாக இது போய் கேட்பதற்கு எனக்கு வெக்கமா இருந்ததுனால என்னுடைய நண்பர் ஒருவர்கிட்ட இந்த செய்தியை சொல்லி இதுக்கு என்ன சட்டம் அப்படிங்கறத கேட்க சொன்னேன். அந்த தோழரும் போய் கேட்டாங்க. கேட்டு என்று சொன்னாங்க, அந்த மதி வெளிப்பட்டால் ஒது முறிந்து விட வேண்டும், வெளிப்பட்டவுடன் அந்த இடத்தை கழுகி கொள்ள வேண்டும், மறுபடியும் ஒது செய்து கொள்ள வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். இந்த ஹதீஸ் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் சொல்லி தர்றாங்க, இந்த மதிக்கும் வதிக்கும் உள்ள சட்டம் என்ன அப்படிங்கறத. இந்த மதியோ அல்லது வதியோ வெளிப்பட்டால், அதாவது சிறுநீரும் போது வெளிப்படுகின்ற அந்த வெள்ளை நிறத்தாலான கசிவு, அதே போல ஆசையின் போது வெளிப்படுகின்ற கசிவு, இந்த இரண்டுக்கு என்ன சட்டம்? குளிப்பு கடமை இல்லை. ஆனால் இந்த இரண்டும் அசுத்தம் என்பதால் வெளிப்பட்ட இடத்தை கழுகி கொள்ள வேண்டும், ஒது செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறாங்க. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவித்தது இப்னு முன்திர் இமாம் பதிவு செஞ்சிருக்கிறாங்க.
இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கூறிய கருத்தை இமாம் பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதனால இதற்குரிய சட்டத்தை அறிந்து அதன் பிரகாரம் நடக்கின்ற பொறுப்பு ஒவ்வொரு இஸ்லாமியருக்கும் இருக்கிறது அப்படிங்கிறத நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும்.